மாபெரும் வெற்றியை பதிவு செய்த ஓபிஎஸ் கதரும் அதிமுகவினர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுக, அதாவது அதிமுக யாருக்கு சொந்தம், அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் யாருக்கு அடிமை, யாரை நம்பி இதுவரைக்கும் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிமுக யா எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் சொந்தம் கிடையாது. அதிமுகவை யாரும் அடிமையாக்க, அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களை யாரும் அடிமையாக வைக்கவும் முடியாது, அதிமுகவை அழிக்கவும் முடியாது அப்படிங்கிற தகவல் அவங்க அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ இரட்டை இலை சின்னம் என்பது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் சொந்தமா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டன், அடிப்படை உறுப்பினர் வரைக்குமே இரட்டை இலை சொந்தமானவன் அவர்கள் தான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவுடைய இரட்டை இலை சின்ன வழக்குகள் என்பது நீதிமன்றத்திலே போயிட்டு இருந்துச்சு. கடந்த காலங்களிலே ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம், அதே போல கரை வேட்டி, இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் பயன்படுத்துவதற்கு இடைக்கால தடை என்பது விதிக்கப்பட்டது அப்படிங்கிற செய்திகள் உங்களுக்கு தெரியும். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியிலே இருந்தார். ஆனால் நேற்றைய தினம் வந்த வழக்கு விசாரணை எடப்பாடி பழனிசாமியுடைய மகிழ்ச்சியிலே மண்ணள்ளி போட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியகுமார் அப்படிங்கிற ஒரு நபர் வழக்குகளை தொடுக்கிறார். அதாவது இரட்டை இலை சின்னம் தொடர்பாக நான் ஆல்ரெடி தேர்தல் ஆணையத்துக்கு மூன்று நான்கு முறை கடிதங்கள் எழுதி அனுப்பியிருக்கிறேன். அந்த கடிதத்திற்கு எனக்கும் இன்ன வரைக்கும் எந்த ஒரு பதிலும் வரல. அதே போல நான் யார் மீது குற்றம் சாட்டியிருக்கிறேனோ அந்த நபருக்கும் எந்த விதமான கடிதமும் போகல. இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமியின் கைகளில் கொடுக்க கூடாது. அதாவது அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது முடிந்த பிறகு அந்த இரட்டை இலை சின்ன பிரச்சனையை வந்து யார் கையில் கொடுக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்திலே வாதங்களை முன்வைத்திருக்கிறார். அந்த சமயத்தில் ஓபிஎஸ் தரப்பினர் எங்களையும் எதிர்மனுதாரராக சேர்க்க வேண்டும், எங்களுடைய வாதங்களை கேட்காமல் தேர்தல் ஆணையம், எங்களுடைய கருத்துக்களை கேட்காமல் தேர்தல் ஆணையம் எந்த விதமான முடிவுகளையும் எடுத்துவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலே வழக்கு அவங்களும் ஆஜராகி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட நீதிபதிகள் தேர்தல் ஆணையத்துக்கு அதிரடியான ஒரு உத்தரவுகளை போட்டிருக்கிறார். இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் எடுத்த நடவடிக்கை என்ன? ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுத்தீங்க? அது மட்டுமல்லாமல் இனிமேல் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஓபிஎஸ் தரப்புடைய கருத்துக்களை கேட்காமல் கொடுக்க கூடாது. ஓபிஎஸ் தரப்புடைய கருத்துக்களை கேட்டுவிட்டு தான் அதற்கப்புறம் இரட்டை இலை சின்னத்தை யார் கையில் ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு தேர்தல் ஆணையம் வர வேண்டும். இதற்குரிய பதிலை நான்கு வாரங்களுக்குள் எங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு அதிரடியான உத்தரவுகளை போட்டிருக்கிறது நீதிமன்றங்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்தது. இது ஓபிஎஸ் தரப்புக்கு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தோல்வி முகமாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.